Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டை நம்ம வந்து எப்படி ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணலாம் அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து நிறையா வழிகள் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி கூட பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஆன்லைன்லேயே இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் டைப் பண்ணி அது மூலமாக நம்ம வந்து டெக்ஸ்ட்டை ஆடியோவாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் நோட் பேட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நோட் பேடில் இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜஸ்ட் இதை நீங்கள் எல்லாத்தையுமே அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நோட் பேடில் காப்பி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபைல் போங்க. ஃபைலில் நான் வந்து ஆல்ரெடி சேவ் பண்ணிட்டு நான் திரும்பவும் நான் வந்து சேவ் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து டெஸ்க்டாப்பில் நான் சேவ் பண்ணுறேன். ஸோ சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைல் நேம் வந்து நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கோங்க. ஆனால் அதோட எக்ஸ்டென்ஷன் நேம் பார்த்தீங்கன்னா .vps இந்த ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். ஸோ இந்த ஃபார்மெட் இல்லாமல் நீங்கள் வேறு ஃபார்மெட்டில் சேவ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா voice.vps, இந்த VPSங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்னு கேட்குது. நான் வந்து எஸ் கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு வந்து சேவ் ஆயிடுச்சு. ஒன்ஸ் நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து டெஸ்க்டாப்பில் இந்த மாதிரி க்ரியேட் ஆயிரும். ஸோ இப்போ இதை நீங்கள் வந்து டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் வந்து என்ன வேணாலும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆடியோவாக கன்வெர்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், welcome to Tamil tutorials World நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்தேன்னா எனக்கு வந்து இது ஆடியோவாக கன்வெர்ட் ஆகும். இப்போ பாருங்கள்,
Welcome to Tamil Tutorials World.
பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணி ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து டைப் பண்ண டெக்ஸ்ட்டை நம்ம வந்து ஆடியோவாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வேணுங்கிற டெக்ஸ்ட்டை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய லாங்குவேஜ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பிட்ட ஒரு லாங்குவேஜ் தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆடியோவோட ஸ்பீடும் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல், ஸ்லோ, ஃபாஸ்ட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற பட்டன் கொடுத்துருப்பாங்க. இது இப்போ நான் அதை ப்ளே பண்ணுறேன். நமக்கு வந்து ஆடியோ பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ பாருங்கள்,
Welcome to Tamil Tutorials World.
பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு இதுக்கு சாஃப்ட்வேர்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் கூகுளில் தேடினாலே வந்துடும். ஸோ அப்போ நான் வந்து ரெண்டு லிங்க் மட்டும் தரேன். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கமெண்ட்ஸு, செகண்ட் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் தரேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.